வீடு தேடி மருத்துவம்னு ஒன்று சொன்னாங்களே, அது என்னது? அதுக்கு யார் போவா? துர்காமா போவாங்களா? வீடு தேடி மருத்துவத்துக்கு துர்காமா போவாங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் போய் விசாரிச்சுட்டு வருவாரா? ஊசியெல்லாம் கரெக்டாக போட்டாங்களா? என்னங்க 90 லட்சம் பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. திமுக ஒரு அற்புதமான ஆட்சி, சிறப்பான ஆட்சி அப்படின்னு 90 லட்சம் பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே திமுகவுக்கு 1.5 கோடி பேர் இருக்காங்க. இந்த 90 சேர்த்தா பயங்கரமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு 10 லட்சம் பேர் போனால் என்னங்க இருக்குது? ஏதாவது டூப்ளிகேஷன் இருக்கும். எல்லாம் திருட்டு பசங்க தானே போகிறது. ஆணவ கொலைக்கு வந்து தனி சட்டம் எதுவும் தேவையில்லை. கொலை எப்படி கொலையோ அதுதான் கொலை. இது மூணு விஷயமா பிரித்து பாருங்க. அரசியல், ஆட்சியல், பெற்றோர் அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து பாருங்க. எவ்வளோ உழைச்சி சம்பாதிச்ச அப்பன், வீட்டுக்காகவும் உழைச்ச அம்மா, தங்கச்சிக்காகவும் அக்காக்காகவும் உழைச்ச தம்பி அண்ணன் அங்கே நின்றுன்னு இருப்பான், பரிதாபமாக நின்றுட்டு இருப்பான். இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கும். ஏங்க நீங்கள் தான் சாதியெல்லாம் ஒழிச்சிட்டீங்க, மேல் சாதி கீழ் சாதியெல்லாம் எதுவும் கிடையாது, வர்ணாசிர தர்மத்தெல்லாம் ஒழிச்சிட்டீங்க. ஈவே ராமசாமி ஐயா 71லேயே இறந்து போயிட்டாரு. ஆனால் அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே சமூக நீதியெல்லாம் பண்ணதுனால தான் ஔவையார், திருவள்ளுவர்லாம் தமிழ்நாட்டில் தோன்றினாங்க. இதெல்லாம் நான் உலகத்திலேயே கேவலமான கடன்கார நாடு அமெரிக்கா. நாடும் கடன் வாங்கும், அங்க இருக்கிற மக்களும் கடன் வாங்குவாங்க. இதுதான் நாடு. இந்த 150 நாடுகளும் அமெரிக்கா அமெரிக்கான்னு அதை காப்பாற்றுறதுக்கு காரணமே அமெரிக்கா சரிஞ்சா இவங்க பொருளாதாரம் நசியும். நமக்கு அந்த கவலையெல்லாம் கிடையாது.
இப்போ திமுக அந்த தேர்தலை எதிர்கொள்ள பலவிதமான திட்டங்கள்லாம் வகுத்து வந்துட்டு இருக்காங்க. அதில் இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின்ற திட்டத்தை நாளைக்கு இருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்களே, இது எப்படி சார் பார்க்கறது? மக்களுக்காகவா இல்லை வந்துட்டு திமுகவாகவா சார்?
ஓ, இது வீடு தேடி மருத்துவம்னு ஒன்று சொன்னாங்களே, அது என்னது? அதுக்கு யார் போவா? துர்காமா போவாங்களா? வீடு தேடி மருத்துவத்துக்கு துர்காமா போவாங்க. உங்களுடன் ஸ்டாலின் என்ன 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 பேர் அது?
நலம் காக்கும் ஸ்டாலின்.
நலம் காக்கும் ஸ்டாலின் போய் விசாரிச்சுட்டு வருவாரா? ஊசியெல்லாம் கரெக்டாக போட்டாங்களா? ஊசி போடுறதுக்கு வீட்டிலேருந்து வேறு யாராவது போவாங்க. இல்லம் தேடி மருத்துவம். நான் போய் நலம் விசாரிச்சுட்டு எல்லாம் கரெக்டாக பஞ்சு வச்சாங்களா, ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்களா அப்படி கேட்பாங்களா? என்ன பைத்தியக்காரத்தனம்! எப்படியாவது மக்களை சந்தித்து அவன் அவனுக்கு காசை கொடுத்து அவங்ககிட்டேருந்து ஓடிபி உறுப்பினராக்கி இத்தனை உறுப்பினர் இருக்குன்னு கதையை காட்டி பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. ஆண்டவன் இருக்கான். 5 வருடம் ஒரு நாள் இவங்களை ஆட்சியில் வைத்ததில்லை, வைக்க மாட்டான்.
முன்னதாக வந்துட்டு ஓரணியில் தமிழகம் சொல்லிட்டு ஒரு திட்டம் தொடங்கியிருந்தாங்க இல்லையா, அதாவது உறுப்பினர் சேர்க்கைன்றது. அதில் இப்போ ஒரு குளறுபடி ஏற்பட்டிருக்கதாகவும் ஒரு 10 லட்சம் பேர் அதுல இருந்து நீக்க இருப்பதாகவும் தகவல் வெளியில் வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் நல்லா எடுத்த திமுக ஏன் கடைசி நேரத்தில் ஒரு சர்க்கிளை சந்திக்கிறாங்க சார்?
என்னங்க 90 லட்சம் பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. திமுக ஒரு அற்புதமான ஆட்சி, சிறப்பான ஆட்சி அப்படின்னு 90 லட்சம் பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே திமுகவுக்கு 1.5 கோடி பேர் இருக்காங்க. இந்த 90 சேர்த்தா பயங்கரமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு 10 லட்சம் பேர் போனால் என்னங்க இருக்குது? ஏதாவது டூப்ளிகேஷன் இருக்கும். எல்லாம் திருட்டு பசங்க தானே போகிறது. இவன் என்ன பண்ணுவான், ராமசாமி ரமசாமின்னு போட்டிருப்பான். அட்ரஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ராமசாமி எங்கே வரும்? இங்கே வரும். ரமசாமி எங்கே வரும்? இங்கே வரும். கரெக்டாக டூப்ளிகேஷனில் இப்படி ஏய் என்ன அப்படி நீக்கியிருப்பாங்க 10 லட்சத்தை. எல்லாம் திருட்டு கும்பல் தானுங்க. இதுங்க என்னங்க போய் பெருசாக டீட்டு என்னவோ இந்தியாவில் சென்சஸ் எடுத்து கொடுத்த மாதிரி சொல்கிறீங்க.
இப்போ ஆணவ கொலை தமிழகத்தில் இப்போ நடந்திருக்கு இல்லைங்களா, அது தொடர்ச்சியாக நடந்து வந்துட்டு இருக்கு. அதனால எங்களோட ஆட்சியில் 4 தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து தெரிவிக்கிறாங்க. இந்த ஆணவ கொலைக்காக நாங்கள் மத்திய அரசு கடிதம்லாம் எழுதுறோம், தனிச்சட்டம்லாம் வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் குரல் கொடுக்குறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
தனி சட்டம் வேணும்னு சொல்கிறாரா எனக்கு தெரியல.
ஆணவ கொலைக்கு வந்து தனி சட்டம் எதுவும் தேவையில்லை. கொலை எப்படி கொலையோ அதுதான் கொலை. இது மூணு விஷயமா பிரித்து பாருங்கள். அரசியல், ஆட்சியல், பெற்றோர் அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து பாருங்கள். என்னுடைய பொண்ணு நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குமா இருக்காதா? நான் வந்து என் பொண்ணுக்கு அவளை விட அதிகமாக படித்த, அவளை விட அதிகமாக அழகுள்ள, அவளை விட அந்தஸ்துள்ள, அவளை விட வசதி உள்ள இடத்துல கொடுப்பேன்னு தான் நான் நினைப்பேன். ஒரு கோழி முட்டை போட்டால் கூட அது ஏன் சேஃபாக ஒரு இடத்துல போடுது? அது நல்லா பொறிச்சு வரணுங்கிறதுக்காகத்தானே. நான் போய் அவங்கள வந்து, அதாவது கம்மியாக படித்ததோ கம்மியாக அந்தஸ்தோ கம்மியாக சொத்தோ தப்புன்னு நான் சொல்லலை. பட் அது ஒத்து வரணும்ல. 90 ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு பேப்பர் பிளேட்டில் கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கோபம் வரும். அதுக்கு ஒரு பிளேட் கொடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. ஸோ பெண்ணை பெற்றோருங்கிற ஆங்கிள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காதல் பண்ணுறேன், அந்த ஓடுறேன், சம்பந்தமே இல்லாமல், அதாவதுங்க அந்தந்த குலத்தில் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அந்தந்த மதத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னா அதில் இருக்கிற ஒரே ஒரு சௌரியம் என்ன கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவங்க சைடில் ஒரு கும்பலும் நம்ம சைடில் ஒரு கும்பலும் சால்வ் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. இந்த காதல் பண்ணுறாங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது, அப்படியே தோண்டினா உணர்ச்சி வந்தால் வந்திருந்தானுங்க அப்படின்னு சொல்லி இந்த வெட்டியாகவே நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த லவ் ஜிகாத்துக்காகவும், அதாவது ஹிந்து பெண்களை முடிஞ்ச அளவுக்கு லவ் பண்ணி அவங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் கொடுத்து விட்டுட்டு அவங்க வந்து ஒரு மனைவியாக ஆகி குழந்தை பெற்றுக்கொள்வதுங்கிறது இல்லாமல் போய் இந்த குழந்தை அந்த மதத்தை சார்ந்தவர்களாக வளர்ந்ததுன்னு சொன்னால், இன்னைக்கு உலகத்தில் வந்து 5ல் ஒருவர் வந்து இந்தியர்னு இருக்கு. 5ல் ஒருவர் இந்தியர்னா நானும் நீங்களும் என்ன நினைக்கிறோம், ஒரு 80% இந்துக்கள்னு நினைக்கிறோம். வாய்ப்பு இருக்கா? ஆனால் அப்படி இல்லை, அது வேற விஷயம். இப்போ இந்த மாதிரி பெத்து போட்டுட்டு நாளைக்கு பாப்புலேஷனை வேற மாதிரி காட்டணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்போ என் பொண்ணு படிக்க போகுது, திரும்ப வீட்டுக்கு வருது, வேலைக்கு போகுது, திருப்பி வருது, நான் பாதுகாக்கணுமா வேண்டாமா? ரைட், நான் சொல்றதெல்லாம் பிற்போக்குவாதம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவுசெய்து கோர்ட்டுக்கு போங்க. அங்கே விவாகரத்து வழக்குகள் நடக்கிறத பாருங்க. எவ்வளோ உழைச்சி சம்பாதிச்ச அப்பன், வீட்டுக்காகவே உழைச்ச அம்மா, தங்கச்சிக்காகவும் அக்காக்காகவும் உழைச்ச தம்பி அண்ணன் அங்கே நின்றுன்னு இருப்பான், பரிதாபமாக நின்றுட்டு இருப்பான். இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கும். இந்த பையன் வீட்டிலேருந்து நக்கல் விடுவாங்க, அந்த பொண்ணு சரியில்லைங்க. ஏன்னா 3 விதத்தில் தான் டைவர்ஸ் வாங்க முடியும். பொண்ணுடைய இதை அசிங்கப்படுத்துறது, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தீராத நோய் வந்துருச்சு அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்துறது, அல்லது அவங்களுக்கு மகப்பேர் இல்லை, ஏதோ ஒரு ரீசன். இந்த மாதிரி 3 ரீசனில் தான் நீங்கள் டைவர்ஸே வாங்க முடியும். இவன் போய் முட்டாள்தனமாக எங்கேயோ கல்யாணம் பண்ணிடுறாங்க, அந்த கல்யாணமே தப்பாக இருக்குது. நீங்கள் அவங்க அடறதை தயவு செஞ்சு பாருங்கள். நீங்கள் திரைப்படத்தில் பார்த்துட்டு முடிவு எடுக்காதீங்க. இந்த மாதிரியான ஆணவ கொலை மாதிரி, நான் ஆணவ கொலையை நியாயப்படுத்துகிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாம் நியாயப்படுத்துகிறேன்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். நான் ஏன் நியாயப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னால், நான் கோர்ட்டில் போய் பார்த்துருக்கேன், அந்த பரிதாபமாக நிற்கும். அந்த அப்பன் கையை கட்டிட்டு நிற்பான். அவன் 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 பெரிய ஆள், அவனுக்கெல்லாம் கௌரவ குறைச்சு அப்படின்னு நீ நினைக்காதீங்க. அவன் வளர்ச்சிருக்கான், கஷ்டப்பட்டிருக்கான். நம்ம வீட்டில் ஒரு செடி வைக்கிறோம், அந்த செடி வாடி வந்ததுன்னா நமக்கு ஒரு அரை நாள் சாப்பாடு இறங்காது. 20-21 வருஷம் ஒரு பொண்ணை பார்த்துட்டு கண்ட நாய் வந்து சீன்ற மாதிரியான ஏற்பாடு பண்ணிட்டு அந்த காதலை வேற ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது? சரி, அதுக்காக கொலை பண்ணுறது கரெக்டான்னு கேட்டால் எதுக்காகவும் கொலை பண்ணுறது தப்பு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது கூட்டு போகிறது யாரு? அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இது இந்த ஆங்கிளை தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பெண்ணை பெற்ற அப்பனாக பார்ப்பதுங்கிறத தனியாக வச்சுக்கோங்க.
இதுக்கு விதண்டாவாதம் பண்ணாமல் தயவு செஞ்சு ஃபேமிலி கோர்ட்டுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா தான் எவ்வளோ அசிங்கங்கள் நடக்குதுன்னு. அங்கே இந்த சைடில் பையன் சைடில் பொண்ணே ராட்சசி மாதிரி பேசிகிட்டு இருப்பாள். ஏன்னா அவளுக்கு இந்த பையனை வந்து வேறு இடத்துல கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இவன் இவளோட ஓடி வந்துட்டான். கேவலமாக இருக்கும் அந்த ஃபேமிலி கோர்ட்டை பார்த்தீங்கன்னா. ஜட்ஜினுடைய நிலைமையெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அப்போ அவங்க என்ன பரிதாபப்படுறதா தீர்ப்பு கொடுக்குறதான்னு தெரியாமல் உட்காந்துருப்பாங்க. இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்துடுவோம். ஏங்க நீங்கள் தான் சாதியெல்லாம் ஒழிச்சிட்டிங்க, மேல் சாதி கீழ் சாதியெல்லாம் எதுவும் கிடையாது, வர்ணாசிர தர்மத்தெல்லாம் ஒழிச்சிட்டிங்க. ஈவே ராமசாமி ஐயா 71லேயே இறந்து போயிட்டார். ஆனால் அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே சமூக நீதியெல்லாம் பண்ணதுனால தான் ஔவையார் திருவள்ளுவர்லாம் தமிழ்நாட்டில் தோன்றினாங்க. இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேங்க, நான் அப்படியே ஒத்துக்கிறேன். ஈவே ராமசாமி ஐயா சாதியை ஒழிச்சிட்டாரு. இப்போ ஏங்க இன்னும் சாதி வந்துட்டு இருக்கு? ஏன் இன்னும் சாதி மாநாடுகள் நடக்குது? சாதி சங்கங்கள் ஏன் நிற்குது? நீங்கள் ஏன் வேட்பாளர் கொடுக்கும்போது அவனுடைய சாதி ஓட்டு என்னன்னு பார்க்குறீங்க? அப்போ அந்த வேற்றுமையை நீங்கள் வைத்து கொண்டே இருக்கீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வரும்ல, ஏண்டா நீ என் முன்னாடி நின்று பேசக்கூட முடியாதவன் நீ என் பொண்ணை கேட்குறியா? இந்த டயலாக் நார்மலான டயலாக் தானே. அதுக்காக வெட்டலாமான்னு கேளுங்க, எனக்கு தெரியாது, நான் வெட்ட மாட்டேன். ஏன்னா எனக்கு பொண்ணை ஒழுங்காக வளர்க்க தெரியும். இப்போ ஆனால் விதி என்னவோ யாருக்கு தெரியும்? பட் ஆணவ கொலை நடக்கிறது இதுதான் காரணம், நம்பர் 1. ரெண்டாவது முக்கியமான காரணம், எல்லாத்தையும் மறந்துடுங்க. இந்த ஆணவ கொலை, பாலியல் தொல்லை, மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரம் போடுங்க. இந்த தமிழ்நாட்டின் சாபம் இதெல்லாம். அதனால தயவு செஞ்சு தூக்கி போடுங்க. சாதியை பார்த்து, இனத்தை பார்த்து, குலத்தை பார்த்து, பின்புலத்தை பார்த்து குற்றம் செய்தவனை நியாயப்படுத்துற அதே சாதி, அதே பலம், அதே பின்புலம் எல்லாம் பார்த்து பலியை ஏற்றுக்கொண்டவனை நியாயப்படுத்துகின்ற ரெண்டு தர்மத்தையும் வைத்துட்டு இருக்கிற கர்மம் திமுக. ஸோ இதையும் நியாயப்படுத்துவாங்க, இதையும் நியாயப்படுத்துவாங்க. முக்கியம் என்ன? பின்புலம், சாதி, இனம், மதம், ஓட்டு, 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 வாக்கு வங்கி அரசியலினுடைய வெக்கங்கட்ட செயல். அதுதான் அதில் நடக்குது. ஸோ ஆணவ கொலை சரியானா அது நடப்பதற்கான காரணம் சாதி இன்னும் இங்கே ஒழிக்கப்படவில்லை, சாதி ஏற்றத்தாழ்வு ஒழிக்கப்படவில்லை. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்காக ஓரளவுக்கு ஃபைட் பண்ணுறவங்க அப்படின்னு நீங்கள் ஒரு 4-5 பேரை சொல்லுவீங்கன்னா அதில் ஒரு பக்கம் திருமாவளவன் இருக்கார். நாளைக்கு விஜய் வந்து சண்டை போடுவாரான்னு தெரியாது. ஏன்னா அவர் இதில் பாவம் கேத்தோலிக்கு, புரோட்டஸ்டன்ஸு, பெந்தகோஸ்தேன்னு 1000 பிரச்சனை அவருக்கும் இருக்குது. ஸோ இதையெல்லாம் மீறி ஒரு நல்லது நடக்கணும்னு சொன்னால் ஒரு கூட்டணி ஆட்சி வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
சார், இந்த இப்போ இளைஞர் இறப்பில் கூட பார்த்தீங்கன்னா இதுலேயும் சாதியை பார்த்து தான் வந்துட்டு கண்டனமே தெரிவிச்சிருக்காங்க சார். சினிமா துறையை சார்ந்த பலரும் வந்துட்டு அஜித்குமாருக்கு கூட வாய் திறக்கவில்லை. ஆனால் இங்கே வந்துட்டு இவருக்காக குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க
சார் நீங்கள் கைக்கூலிகள் எதுக்கு சார்? அதாவதுங்க, இப்போது காசு வாங்கிட்டு படுக்கிற பொம்பளையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு காரணத்துக்காக மறுக்கும். எப்போதும் ரெடியாக இருக்கும். ஏன்னா காசுக்கு தானே அது படுக்குது, வேற என்ன அதுக்கு தெரியும் இல்லை. அந்த உடம்புங்கிறது ஒரு மிஷின், இந்த நாய் வந்து மோந்துட்டு போகுது, இதுதானே பிரச்சனை, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லையே. ஆனால் ரெண்டு காரணத்துக்காக அது மறுக்குமா? ஒன்று, அசதியாக இருக்கேன், என்னை கொஞ்சம் விடு, நியாயமான ஒரு விஷயமா? அசதியாக இருக்கேன், என்னை கொஞ்சம் விடு, நியாயமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், இப்போ நீ என்னை வந்து படுக்க சொல்ல, இந்த ரெண்டு தானே காரணம், வேற ஏதாவது இருக்குமா ஒரு பெண் வந்து? ஸோ இந்த இதுங்கெல்லாம் காசுக்கு பேசுகிற கூலிங்க தானே.
நான் அவங்களுடைய பெற்றோர்களை விமர்சிக்கிறேன் தயவு செஞ்சு நினைத்திடாதீங்க. இவங்களுடைய மகன்கள் வேணால் அந்த மாதிரியான பசங்கன்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் இவங்க பெற்றோர் நல்லவங்க தான், அதில் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இவங்க பேசணும்னு முடிவு பண்ணுறதே இதுக்காகத்தானே. டேய் 4 பேர் அனுப்பிச்சு வை, பொருளோடு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் 4 பேர் அனுப்பிச்சு வை கருத்தோடு வரணும்னு சொல்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? இவங்களாம் அடியாட்கள் தானே. இதுக்கு பேசுவான், அதுக்கு பேச மாட்டான். சுவாமிநாதன் மாதிரி ஒரு நீதிபதிக்கு எதிராக முன்னாள் நீதிபதிகள் பேசுகிறாங்க, அதுவும் தரங்கட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் நண்பர் மதிப்புக்குரிய நீதியரசர் நம்ம பத்மநாபன் எதையெல்லாம் நியாயப்படுத்தியிருக்காரு நல்லா யோசிச்சு பாருங்க. கேவலமான விஷயங்களெல்லாம் நியாயப்படுத்தியிருக்காரு. அவர் வந்து பேசுகிறாரு, என்ன பண்ண முடியும்? பத்திரிகை செய்தி நிறையா ரொப்போம், நிறைய செய்திகள் கிடைக்கும் இந்த மாதிரியான ஆட்கள் பேசுறதுனால. பட் நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை தளர விடக்கூடாதுங்கிறது மட்டும் என்னோட அபிப்பிராயம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற கருத்து வந்துட்டு இருக்கு. அது ராகுல் காந்தி ஊர்ஜிதப்படுத்துறாரு. இப்போ கூட வரி விதிப்புகளை கூட பார்த்தீங்கன்னா இந்தியா மீதான அதிகப்படியாக விதிச்சிருக்காரு. எப்படி பார்க்கறது சார்?
இந்த டோல்கேட்டில் உட்காந்துருப்பான் ஒருத்தன். அவன் என்ன பண்ணணும்னா, இந்த லாரிக்கு இவ்வளோ, இந்த காருக்கு இவ்வளோ, இவ்வளோ தான் அவன் காசு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், லஞ்சம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20,000 தள்ளிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போ, ஏன்னா உள்ளே இருக்கிற பொருள் அந்த மாதிரி. அவன் ஒத்துக்கலை, அப்போனா கேஸ் போடுவேன். இந்த டோல்கேட்டில் உட்காந்துருக்கிற ஒரு அட்டண்டர் மாதிரி ஆயிட்டாரு டொனால்ட் ட்ரம்ப். ட்ரம்ப்பை நீங்கள் சகிச்சுக்கணும், ஏன்னா பைடன் ரொம்ப கேவலம், பைடன் அசிங்கம். அதனால் நீங்கள் ட்ரம்ப்பை இது பண்ணி சகிச்சுக்கணும், வேறு வழி கிடையாது. எதுக்குங்க அமெரிக்காவை நான் சகிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை விட 20 மடங்கு பொருளாதாரம் அதிகமாக இருக்கிறவங்க, இதை நீங்கள் ஒத்துக்கோங்க. அந்த நாட்டை மதிக்கிறத ஒத்துக்கோங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் இந்தியர்கள், அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு வாரம் விட்டுருங்க. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு, எங்கள் பாட்டியாக இருந்தால், இந்திரா காந்தியாக இருந்தால் ட்ரம்ப்பை ஒரு லயர் என்று சொல்லியிருப்பார், பொய்யர் என்று சொல்லியிருப்பார். எப்போ சொல்கிறாரு? 3 நாளைக்கு முன்னாடி சொல்கிறாரு. நேற்றுக்கு என்ன சொல்கிறாரு? ட்ரம்ப் கரெக்டாக பேசுகிறாரு, ட்ரம்ப் வந்து இந்திய பொருளாதாரம் முடங்கி இருக்கு அப்படின்னு பேசுகிறாருங்கிறார். இப்போ எதையா உண்மைன்னு எனக்கு முதல்ல சொல்லு. டேய், ஆமாங்கிறது உண்மையா இல்லைங்கிறது உண்மையா அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல, அப்புறம் நான் பேசுகிறேன். இந்த கை பிடிச்சி இழுத்தியான்னு வடிவேல்கிட்ட கேட்குற மாதிரி, சங்கிலி முருகன் கேட்குற மாதிரி நாமளும் கேட்க வேண்டியதாக இருக்குது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும். சரி, மேட்ருக்கு வந்துடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 91 பில்லியன் வந்து நாம் வந்து ஏற்றுமதி செய்கிறோம். பெரிய வர்த்தகம் அமெரிக்காவோட நம்ம செஞ்சிட்டு இருக்கிறது பெரிய வர்த்தகம். இது வந்து இல்லை, நாளையிலேருந்து எதையுமே நான் கொடுக்க போகிறது இல்லைன்னு முடிவு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஜிடிபியில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் கீழே இறங்கும். இவ்வளவுதான் பெரிய விஷயம், ஆனால் இறங்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாம் 6%, 6.5% மேலே வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிற ஒரு நாடு. அமெரிக்கா வந்து 1.5 அல்லது 1.8 வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிற ஒரு நாடு. ஆனால் அமெரிக்காவை நாம் பீட் பண்ணணும்னா அமெரிக்கா இதே மாதிரி 30 வருஷம் 1.9லேயே போயிட்டுருக்கணும். 60 டைம்ஸ் வளர்ச்சி, 60% வளர்ச்சி. நாம் வந்து அதே 30 வருஷத்தில் 30 × 60 180க்கு போகும். அப்போ கூட நம்ம அமெரிக்கா பொருளாதாரத்துக்கு ஈடாக வர முடியாது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த ட்ரேடுங்கிறது தேவைக்கு அதிகமாகவும் பேசக்கூடாது, தேவைக்கு குறைவாகவும் பேசக்கூடாது. ராகுல் காந்தி மாதிரி கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் வளரக்கூடாது. இப்போ அவர் வந்து பாகிஸ்தான் இந்தியா வந்து நான் தான் சேர்த்து வச்சேன் அப்படிங்கிறாரு. நான் வந்து இல்லைன்ட்டேன், அதோட முடிஞ்சிருச்சு. அப்போ நீ அவனை பொய்யர்னு சொல்லு அப்படின்னா அது உன் வேலை, நீ போய் பாரு. நீ தான் சோரஸோடைய கூலி. சோரஸுங்கிறது பைடனை வச்சு தான் பண்ணான். அமெரிக்காவில் எதுவாக இருந்தாலும் சோரஸ் பண்ணத்தான் செய்வான். ட்ரம்ப்பை ஷேக் பண்ணுறான். ட்ரம்ப் டெய்லி எதை வேணாலும் பேசுவார். நம்ம முதல்ல ஒரு தலைவர் இருந்தார், இப்போ இறந்துட்டார். எதுக்கு வேணாலும் கருத்து சொல்லுவார் அவர். டெஸ்ஸோங்கிறது என் உயிர் மூச்சு அப்படின்னுவார். டெஸ்ஸோ வைத்துக்கொண்டு நான் ஸ்ரீலங்காவே சரி பண்ணிடுவேன் அப்படின்னுவார். கடைசியில் காலையில் 9லேருந்து 12 மணி வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பார். ஸோ இந்த மாதிரி காமெடியன்கள் உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதில் ஒன்றும் மாற்று கிடையாது. எதை வேணாலும் எல்லாத்துக்கும் நான் தான் பெரிய ஆள் அந்த மாதிரி பேச விட்டுருங்க. அது அமெரிக்காவுடைய பாடு. நாளைக்கு நீங்கள் ஏற்றுமதி செய்ய மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட 19 நாடுகளோட நம்ம ஃப்ரீ ட்ரேடு போட்டிருக்கோம். ஃப்ரீ ட்ரேடுனா என்ன? எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நான் கும்மிடிப்பூண்டியில் விற்கிற மாதிரி தான் உனக்கும் அனுப்புவேன், நீ உன்னுடைய பெத்தலகாமில் விற்கிற மாதிரி எனக்கு நீ அனுப்புவ, இவ்வளோதான் மேட்ரு. 19 நாடுகளோட போட்டிருக்கோம். பட் எல்லாமே யூகே அந்த மாதிரியான அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நாடுகள். இதை நம்ம வளர்த்துக்கிட்டே வரப்போகிறோம். அமெரிக்காவுடைய ஏற்றுமதியை நம்பி இருக்கணுங்கிற அவசியம் நமக்கு வரப்போகிறதில்லை ஒரு பக்கம். இன்னொரு ஆங்கிள்லேருந்து யோசிச்சு பாருங்க. இந்தியாவுக்குள்ளேயே அதை கொண்டு வந்தா, சீனா கொண்டு வந்த மாதிரி சீனா என்ன பண்ணுச்சு, தன்னுடைய ஏற்றுமதி பாதிக்கப்பட்ட உடனே தன்னுடைய மக்களுக்கு சலுகை விலையில கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னைக்கு காஃபி குடிக்கிறவங்க கருப்பட்டி காஃபி குடிக்கிறவங்களும் இருக்காங்க, காப்பிசினோ குடிக்கிறவங்களும் இருக்காங்க, இந்த கிளாஸில் 15 ரூபாய் காஃபி குடிக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? நாடு நல்லா தானே இருக்குது. அங்கே அனுப்புறதுக்கு பதிலாக நான் இங்கேயே கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு போக முடியும். இப்படி பல வாய்ப்புகள் மோடிக்கிட்டு இருக்கு. அவர் அமைதியாக உட்காந்துருக்காரு. இந்த வடிவேலு கிட்ட ஒரு பையன் வந்துட்டு சீண்டுவான். வடிவேலு வந்து ரொம்ப கோவப்படுவார். வடிவேலை கடத்திட்டு போய் கிட்னியை உருவிட்டு அனுப்பிடுவான். ஒரு ஆள் பக்கத்தில் உட்காந்துருப்பான் அமைதியாக. யோ சொல்ல வேண்டியதே, நான் தான் சொன்னல அந்த ஆள்கிட்ட போகாத, அவன் திருடுவான்னு சொன்ன வாய் நீ பேச விட்டியான்னு. அந்த மாதிரி மோடி தெளிவாக அமைதியாக இருக்கார். அவன் திருடன், கிட்னி திருடன்னு தெரியும், நீ ஏன் போய் மாட்டிக்க போற, போகிறதுனா போ. என்னுடைய நாடு அடுத்த 24 வருடங்களில் எப்படி இருக்கணுங்கிறத மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். அதுக்கு எங்கே இடைஞ்சல் வந்தாலும் என்ன ப்ராப்ளம், என்ன அதனால் என்ன பாதிப்பு வரும், ஓ இப்படியா, அப்போ நான் இப்படி பண்ண முடியுமா, இப்படித்தான் நான் யோசிக்கிறேன். நான் ஏன் போய் உட்காந்து டெய்லி லூசு மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கணும்? ஸோ அமெரிக்க பொருளாதாரம்ங்கிறது முக்கியமான ஒரு விஷயம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. முக்கியமான விஷயம். அந்த அடால் தடால்லாம் பண்ணி எதுவும் பண்ண முடியாது. நாம் மாட்டுக்கு அமைதியாக இருப்போம். அவன் கத்துறவன் கத்தட்டும், ஓஞ்சதுக்கு அப்புறம் அவனே வருவான், பார்த்துக்கலாம்.
அதனால
31% டாரிஃப் போட்டால் யாருக்கு நஷ்டம்னு சொல்லுங்கள்.
இப்போ நாம் இங்கேருந்து 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் அனுப்புகிறோங்க. 17 ரூபாய்க்கு கொடுத்து 117க்கு நீங்கள் அங்கே வாங்க முடியும். யார்? அமெரிக்கர்கள் வாங்க முடியும். இப்போ 148 ரூபாய்க்கு வாங்க போகிறாங்கன்னா நஷ்டம் யாருக்கு? எனக்கா? உங்களுக்கா? அவங்களுக்கு தானே. விருப்பம் இருந்தால் வாங்குவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. இவ்வளோ தானே. எனக்கு என்ன சந்தையா இல்லை? நான் என்ன தங்கத்தையா கடத்துறேன்? ஆனால் அமெரிக்காவோட நமக்கு கேஸ் விஷயத்தில் கொஞ்சம் பொறுப்பாக நம்ம நடந்துக்கணும். ஏன்னா அங்கேருந்து ஓரளவுக்கு அதை வாங்குகிறோம். தங்கத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அமெரிக்கா அப்படியே ஃப்ளாட் ஆகிடும், பச்சையாக ஃப்ளாட் ஆகிடும். ஒரு வரியில் சொல்லட்டுமா, உலகத்திலேயே கேவலமான கடன்கார நாடு அமெரிக்கா. நாடும் கடன் வாங்கும், அங்கே இருக்கிற மக்களும் கடன் வாங்குவாங்க. இதுதான் நாடு. இந்த 150 நாடுகளும் அமெரிக்கா அமெரிக்கான்னு அதை காப்பாற்றுறதுக்கு காரணமே அமெரிக்கா சரிஞ்சா இவங்க பொருளாதாரம் நசியும். நமக்கு அந்த கவலையெல்லாம் கிடையாது.